வண்டி மட்டும் தாங்க செகண்ட்ஸு, மற்றபடி புதுசுக்கு டஃப் கொடுக்கும் நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி, 6 மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம இன்ட்ரா கொடுக்குறோம். ஆனால் நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம்னா நம்மளோட தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அதனால ஒவ்வொரு வண்டியுமே என்னோட வண்டி மாதிரி தான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சிருப்பேன். நம்பிக்கையா வாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. கூலிங்கான ப்ராடக்ட் எடுத்துன்னு போறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளா இருக்கும். ஏசியோட இருக்கு. கண்டெய்னர் எல்லாமே பக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. 6 வீல் வண்டி. பார்க்கறதுக்கு என்னவோ வண்டி வந்து வெளியே அவுட்லுக் மட்டும் அழகா இருந்தா மட்டும் போதாது, வண்டி எடுத்து அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கணும். அது மாதிரி எந்த ஒரு செலவுமே இல்லாம ஒரு வண்டி எடுக்கணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா வண்டி எடுத்து நல்லா சம்பாதிங்க.
இது வந்து நாலாவது வண்டி. ஃபர்ஸ்ட் ஒரு வண்டி நான் எடுத்தேன், என் ஃப்ரெண்டு அவங்க 3 பேருக்கு எடுத்துக்கிறேன். இது நாலாவது வண்டி நான் எடுத்துறேன். நான் வந்து கஸ்டமராக சொல்கிறேன், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக நம்பி எடுங்க. நம்ம நம்பி தைரியமாக எடுத்து போகலாம். வர்றப்போ மெக்கானிக் சைட்லேருந்து எல்லாமே ஆயில் சர்வீஸ்லேருந்து டஃப் ஆயிலேருந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே பண்ணி தான் வண்டி நிறுத்தி வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் வண்டி எடுத்து போயிட்டு சின்ன சின்ன ப்ராப்ளம்னால சொன்னாலும் அவங்களே பண்ணி தராங்க. அதெல்லாம் தைரியமாக வண்டி எடுக்கலாம், நம்பி வந்து எடுக்கலாம்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30. V30 பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. தோஸ்துக்கு காம்படிஷனாக இந்த வண்டி வந்திருந்தாலும் தோஸ்தை விட நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸ்டேரிங்கு, கியரு, கிளச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்தை விட கம்ஃபர்டபுளாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு, லாங் ஓட்டுறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கஸ்டமர்ஸ் அதிகமாக V30 தான் விரும்பி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, ப்ளஸ் ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வண்டி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல், 21 ரிஜிஸ்ட்ரேஷனு, FC 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு 4 மாதம் கரண்ட்ல இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி, 6 மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம இன்ட்ரா கொடுக்குறோம். வந்து பாருங்க. டாடா ஏசிக்கு கூட வாரண்டி நீங்க கொடுத்து கேள்விப்பட்டிருக்கலாம். இன்ட்ராக்கெல்லாம் யாருமே வாரண்டியே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செலவு அதிகம், எல்லா காம்பனன்ட்ஸுமே செலவு அதிகம்ன்றதுனால ஒரு வாரண்டி நம்ம கொடுக்குறோம்னா நாளைக்கு வாரண்டி வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த அளவுக்கு செலவும் இருக்கும். ஆனாலும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம்னா நம்மளோட சர்வீஸ் பொருளோட தரத்தை பார்த்துக்குங்க. வண்டி மட்டும்தாங்க செகண்ட்ஸு, மற்றபடி புதுசுக்கு டஃப் கொடுக்கும் நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே. அந்த அளவுக்கு இன்ஜின் குவாலிட்டிலாம் பக்காவாக இருக்கும். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க, வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி பக்காவாக இருக்கும். 4 டயருமே புதுசு MRF போட்டிருக்கு. பொருள் எல்லாமே அந்த அளவுக்கு நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் பொருள் எல்லாமே அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு.
வந்து பாருங்க. ரேட் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். என்னோட சொந்த வண்டி மாதிரி தான் நான் வந்து பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வைப்பேன். காரணம் என்னன்னா, வண்டி எடுத்துட்டு போயிட்டு கஸ்டமர் எந்த ஒரு செலவுமே பண்ணக்கூடாது. அதான் நம்மளோட மெயின் கான்செப்ட். மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தேன், எந்த ஒரு தொல்லையும் இல்லாம வண்டி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா ஓடிட்டு இருக்கு, என்னோட தொழில் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற வார்த்தை கஸ்டமர் வாயில வரணும். அதுதான் நம்மளோட ஆசை. அதனால ஒவ்வொரு வண்டியுமே என்னோட வண்டி மாதிரி தான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சிருப்பேன். நம்பிக்கையா வாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. வாரண்டின்ற மேட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் புது வண்டியே நீங்க ஷோரூம்ல போய் எடுத்தாலும் ஜென்ரல் சர்வீஸ் தான் ஃப்ரீயா கொடுப்பாங்களே தவிர ஒரு 3 சர்வீஸ் உங்களுக்கு வந்து வாரண்டி ஃப்ரீ கிடையவே கிடையாது. ஆனா நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு 6 மாசத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டி கொடுக்குறோம்னா நம்மளோட தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பொருள் அந்த அளவுக்கு தரமா நாங்கள் ரெடி பண்ணி வைப்போம். சர்வீஸ் அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் மாறன் கார்ஸ்ல. மாறன் கார்ஸை நம்பி வாங்க, வண்டி எடுத்துட்டு சந்தோஷமா போங்க. வாங்க இப்போ அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல் வண்டி புதுசாக வந்திருக்கு. இப்போ தான் நம்ம ஆஃபீஸ்க்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பாடி வந்து பார்த்தீங்கன்னா பா சேனல் போட்டு பக்காவாக கட்டியிருக்கு. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம் இந்த வண்டிக்கு. 6 மாதம் இன்ஜின் வாரண்டி ஃப்ரீ, 6 மாசத்துக்கு ஸ்கேனிங் ஃப்ரீ. சென்னையிலே யாரும் தர முடியாத அளவுக்கு வாரண்டியும் தரமும் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். வந்து பாருங்க. வாரண்டியோட ஒரு வண்டி எடுக்கணும்னா வாரண்டியோட ஒரு நல்ல டாடா ஏஸ் எடுக்கணும். எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் வண்டி எடுத்துட்டு அப்புறம் பண்ணக்கூடாது அப்படின்னா மாறன் கார்ஸ்க்கு வாங்க. ஏன்னா எல்லா சர்வீஸுமே நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. ப்ளஸ் 6 மாதத்துக்கு இன்ஜினுக்கும் வாரண்டி கொடுக்குறோம். அதனால வாரண்டியோட ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா மாறன் கார்ஸுக்கு வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். ஒரு நல்ல பிரைஸ்ல ஒரு நல்ல டாடா ஏஸ் எடுக்கணும், ஒரு நல்ல லோடு வண்டி எடுக்கணும்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் தாங்க மெயின். எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு ஒரு வண்டியுமே பார்த்து பார்த்து நாங்கள் அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுவோம். ஆயில் சர்வீஸ்லேருந்து, ரேடியேட்டர் சர்வீஸ்லேருந்து, டீசல் டேங்க் சர்வீஸ்லேருந்து, ஃபியூல் இன்ஜெக்டர் சர்வீஸ்லேருந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு வண்டிக்குமே சர்வீஸுக்காக மட்டுமே நம்ம 20,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறோம். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கட்டாயமாக பண்ண வேண்டிய செலவாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு என்னவோ வண்டி வந்து வெளியே அவுட்லுக் மட்டும் அழகாக இருந்தால் மட்டும் போதாது, வண்டி எடுத்து அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கணும். அது மாதிரி எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஒரு வண்டி எடுக்கணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக வண்டி எடுத்து நல்லா சம்பாதிங்க. இந்த வண்டிக்கு வெறும் 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டு நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா பா சேனல் போட்டிருக்கு. ப்ளஸ் 3 mm ஷீட்ல சைடு ஷீட்டு, பிளாட்ஃபார்ம் ஷீட்டு எல்லாமே 3 mm ஷீட்டு, நல்லா திக்னஸான மெட்டீரியல். நீங்கள் ஒரு ஹெவி மெட்டீரியல் லோடு அடிக்கிறவங்க, இல்லை பெட்டு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை தண்ணி கேன் வியாபாரம் பண்ணுறவங்க, இது மாதிரி ஆளுங்களுக்கு இது இன்னும் நல்லாவே செட் ஆகும். காரணம்னா பிளாட்ஃபார்ம் வந்து ஃப்ளாட் பெட்டாக இருக்கிறதுனால மேடு, அதாவது கம்பெனி பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமாக இருக்கும். இல்லை நாங்களே பாடி கட்டினாலும் அந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். வெயிட் அதிகமாக ஏற்றுனா அந்த டொக்கு விழக்கூடாது அப்படின்றதுக்காக மடிப்பு ஷீட் போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட திக்னஸான மெட்டீரியலில் 3 mm ஷீட்டில் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. அதனால உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தண்ணி கேன் ஓட்டுறவங்களுக்கோ இல்லை பெட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் சூப்பராக செட் ஆகும். மற்றவங்களை விட அவங்களுக்கு தான் இது வந்து இன்னும் நல்லா அதிகமாக செட் ஆகும். வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. 4 டயருமே MRFல புதுசு போட்டிருக்கோம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நாங்கள் வந்து வெறும் 20,000 ரூபாய் முன்பணம் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வெறும் 20,000 ரூபாய் முன்பணத்தில் இந்த வண்டி நாங்கள் கஸ்டமருக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். வந்து பாருங்கள். இந்த வண்டியை பற்றி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன், ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வண்டிக்குமே நீங்கள் சர்வீஸ் பண்ணவே தேவையில்ல. ஏன்னா எல்லா வண்டியுமே நாங்கள் சர்வீஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 20,000 ரூபாய் கட்டி நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நல்ல தரமான வண்டி, வந்து பாருங்கள். வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ்ல கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடலு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 மாதம், இன்சூரன்ஸ் ஒரு 10 மாதம் கரண்ட்ல இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ்ல கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஸ்துலையோ இன்ட்ராலையோ கூண்டு வண்டி ஈஸியாக கிடைக்கும். ஆனால் பொலேரோவில் கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மழை டைமில் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி ரொம்ப வாண்டட் இருக்குது நம்மக்கிட்ட. ஆனால் பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டியில் இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. இன்ட்ரால இந்த வண்டி இல்லாமல் இன்ட்ரால வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி ஒரு 3 வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து ஒரு 2-3 வீடியோ கழிச்சு அந்த வண்டியும் வரும். இல்லை உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா சொல்லுங்கள், நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணி கொடுத்து அந்த இன்ட்ரால கூண்டு வண்டி வேணும்னாலும் அதை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 30,000 ரூபாய் கட்டி நீங்கள் எடுக்கலாம். இன்ட்ரா எடுக்கணும்னா ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டுற மாதிரி வரும். ஆனால் பொலேரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபாய் கட்டினாலே நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து அந்த அளவுக்கு பொலேரோக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக நல்ல ஒரு மதிப்பு இருக்குது இந்த வண்டி மேலே. வந்து பாருங்க, கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்ல நார்மல் கூண்டு. இது கூண்டு எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 90% நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் மாற்ற வேண்டியது கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு 30,000 ரூபாய் கட்டினா இந்த வண்டி நாங்கள் கொடுத்துருவோம். இந்த வண்டி பற்றி ப்ரைஸ் டீட்டெயில்ஸு ப்ளஸ் ஃபோட்டோஸ் ஏதாவது தேவைன்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. ப்ரைஸ் என்னன்னு சொல்கிறேன். நல்ல தரமான ஒரு பொலேரோ கூண்டு வண்டி எடுக்கணும்னா மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2017 மாடலு. 17 மாடலில் ஏஸ் எக்ஸல்ல கூண்டு வண்டி இது. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப்பில் கட்டியிருக்காங்க. பேக்கில் 2 டோர் வருது, சைடில் ஒரு டோர் வருது. நீங்கள் வந்து சைட்லேயும் ஒரு டோர் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருள் ஏற்றி இறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டெய்னர் டைப் பாடி வந்து பக்காவாக இருக்கும். இன்னைக்கெல்லாம் இது மாதிரி பாடி கட்டணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 80,000 ரூபாய் ஆகும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான பாடி. 4 டயருமே நாங்கள் புதுசு மாற்றி கொடுத்துருவோம். MRF புது டயர் போட்டு கொடுத்துருவோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். 2017 மாடல் கண்டெய்னர் பாடி. இந்த வண்டியை பற்றி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் வேணும்னா ஷேர் பண்ணுறேன், வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா கண்ணை மூடிட்டு வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு வண்டியுமே நல்லா தெளிவாக பக்காவாக இருக்கும். எல்லாமே என்னோட சொந்த வண்டி மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பேன், தரமாக ரெடி பண்ணி வச்சிருப்பேன். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தோம், வண்டி சூப்பராக இருக்குன்ற பேர் மட்டும்தான் உங்கள் வாயில வரணும். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் வண்டி. வந்து பாருங்க வாங்க. இது வந்து ஏஸ் எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜின், மெகா எக்ஸல் வேற, ஏஸ் எக்ஸல் வேற. ஏஸ் எக்ஸல்னா எக்ஸ்ட்ரா லார்ஜ், அதான் ஷார்ட்டாக ஏஸ் எக்ஸல்னு வச்சிருக்காங்க. இது வந்து நார்மல் இன்ஜின் தான். நார்மல் ஹெச்டிக்கு என்ன இன்ஜின் வருமோ சேம் இன்ஜின் தான். சென்சார் கிடையாது இந்த வண்டி. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2022 model கூண்டு வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் சேல் தாங்க. ஓனர் வந்து நம்ம கிட்ட வித்து கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து ஏதோ 2 மாதம் கரண்ட்ல இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல பண்ணி கொடுத்துட்றேன், எஃப்சி பண்ணி கொடுத்துறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு 70% நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி கண்டிஷன் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6 மாதத்துக்கு ஸ்கேனிங் மட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இது நம்ம வண்டி இல்லை, வித்து தர சொல்லி அந்த வண்டி தான். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாறன் காசில் சர்வீஸ் ஏதாவது இதுக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங் மட்டும் நம்ம இந்த வண்டிக்கு ஆப்ஷனாக கொடுக்குறோம், ஆஃபராக கொடுக்குறோம். வந்து பாருங்கள், டேரெக்டாக வாங்க. என்ன ரேட்டு நீங்கள் கேட்குறீங்கன்னு கேளுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டில் முடிச்சு தரேன் ரீசனபிளாக. ஆல் ஓவர் தமிழ்நாடு இது வந்து ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.30 வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஒன்று போட்டிருந்தோம் 10 ஃபீட்டு. அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெரிய வண்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வண்டி நம்ம டைரக்ட் பார்ட்டி சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர் வண்டி. இது பஃபு கொண்டு வித் ஏசி அட்டாச்மெண்ட்டோட இருக்கு. ஒரு மீன் லோடு அடிக்கிறவங்களுக்கு இல்லை வந்து கூலிங்கான ப்ராடக்ட் எடுத்துன்னு போகிறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். ஏசியோட இருக்கு. கண்டெய்னர் எல்லாமே பக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கு. 6 வீல் வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டி பற்றி டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன், ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். வாங்க. இந்த வண்டிக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.25 கோட் பண்ணுறாரு. என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியோட டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க.